அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நமக்கு வந்த ஒரு கேஸை பற்றின டீட்டெயிலான ஸ்டடி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு வந்து தர்மபுரியிலேருந்து ஒரு கஸ்டமர்ஸ் வந்து கால் பண்ணாங்க. அதாவது இவங்க வந்து எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு ஃபெடரல் பேங்க் மேனேஜர் நமக்கு ரெஃபர் பண்ணி அவங்க மூலியமாக வந்த கேஸு. ஸோ இந்த கேஸ் என்ன ஆச்சு அப்படின்னா, அதாவது இவங்க வந்து ஒரு ஃபீல்டு மில் யூனிட் வந்து பண்ண போகிறாங்க. அதாவது இந்த மாட்டு தீவனம் வந்து கலப்பு தீவனம் மாதிரி பண்ண போகிறாங்க. ஸோ இதில் என்னன்னா, ஒரு 4 பேர், அதாவது இவங்களோட 4 ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண உடனேயே அந்த 4 பேரில் ஒருத்தங்க, அதாவது நான் நேம் சொல்ல விரும்பலை, ஸோ கஸ்டமர்ஸ் வந்து இருக்கிறதுனால, ஸோ நாலு பேர், அதாவது 4 பேர் வந்து பார்ட்னர்ஷிப்பில் இதை பண்ணலாம்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. சரி ஓகே, 4 பேர் பண்ணலாம் அப்படின்ற இடத்துல அதில் ஒருத்தர், அதாவது 3 பேர் வந்து பெங்களூர் அந்த மாதிரி வந்து வெளியூரில் இருக்காங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும், அந்த 4 பேரில் ஒரு பார்ட்னர் மட்டும் ஊரில் வந்து தருமபுரியில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவ்வளோவா வந்து ஒன்றும் படிக்கல, ஒரு 12ஆம் வகுப்பு மட்டும்தான் படிச்சிருக்காங்க. பட் ஆனால் மாட்டுப்பண்ணை எப்படி வைக்கணும், மாட்டுப்பண்ணோட தீவனம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஒரு நல்லதை வந்து டீட்டெயில்ஸாக வந்து தெரியும். ஸோ இப்போ இதில் 4 பார்ட்னரில் ஒரே ஒரு பார்ட்னர் மட்டும்தான் லேண்ட் எல்லாமே வச்சுருக்கிறாரு. அந்த லேண்ட் எல்லாமே வந்து க்ரோர்ஸ் கணக்கு தான், கிட்டத்தட்ட கோடி கணக்கில் நிலம் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து கொலட்ரலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இந்த 4 பேருமே வாய் வார்த்தையில், அதாவது வார்த்தைகளில் வந்து பார்ட்னர்னு சொல்லியிருக்காங்களோ ஒழிஞ்சு எந்த ஒரு டீடுமே போடலை. இப்போ இந்த 4 பேரில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் கொலட்ரலை வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த 3 பேர் வந்து வெளியில் இருக்காங்க இல்லையா, அவங்க இல்லாமல் இந்த ஒருத்தர் மட்டும், 12வது படிக்கக்கூடிய ஒருத்தர் மட்டும் இங்கே தருமபுரியில இருந்து இந்த தொழில் எல்லாத்தையும் பார்க்குறவங்க. ஸோ அவங்க பேர்லேயே ப்ராஜெக்ட் போடலான்னு முடிவு பண்ணி எல்லா நிலங்களையும், அதாவது எல்லா நிலங்களையும் இவர் பேருக்கு வந்து குத்தகைக்கு மாற்றி, ஸோ இவங்க பேர்லேயே பிளான் அப்ரூவல், இவங்க பேர்லேயே எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டியே தீவன மில் ஆரம்பிக்கிறதுக்கான பிளான் அப்ரூவல், அதற்கப்புறம் டீடு, அது இதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட கஸ்டமர் வந்து ஒரு 7 லட்சத்துக்கிட்ட செலவு பண்ணிட்டாரு. 7 லட்சம் செலவு பண்ணினதுக்கு அப்புறம் இப்போ போய் பேங்க்கில் வந்து ப்ராஜெக்ட் போட்டு எல்லாமே பண்ணி சிட்டி யூனியன் பேங்க் தான் வந்து அவங்களுக்கு வந்து லோன் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பேசியிருக்காங்க. பேசினதுக்கு அப்புறம் மறுபடியும் சிட்டி யூனியன் பேங்க் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் 2 பேருமே வந்து ஒன்று பார்ட்னர்ஷிப் டீடும் இல்லை, பார்ட்னர்ஷிப் டீடு இருந்தால் கூட PMEGPயில் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் பண்ணணும். ஸோ அதனால் பார்ட்னர்ஷிப் டீடு நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், அதாவது நீங்கள் 2 பேரும் நண்பர்கள் தான், இரத்த பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு லோன் தர முடியாதுன்னு சிட்டி யூனியன் பேங்க்ல வந்து சொல்லிட்டாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஃபெடரல் பேங்க் மூலியமாக வந்துச்சு. நான் வந்து பேப்பர்லாம் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் ஸோ என்டையராக, அதாவது சொத்து விவரம் எல்லாமே வந்து ஒருத்தங்க பேரில் இருக்குது. ஆனால் அதை அவங்க நண்பர் பேரில் மாற்றி எல்லாமே லீஸ்க்கு பண்ணினதுனால இரத்த பந்தம் இருந்தால் மட்டும்தான் கொலட்ரல் வந்து கொடுத்து லோன் வாங்க முடியும். இரத்த பந்தம் இல்லாமல் வந்து நீங்கள் எந்த ஒரு லோனும் வந்து வாங்க முடியாது. ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு 4 பேங்க்கில் இது வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபைல் எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் நாங்கள் HDFC பேங்க்கில் கேட்டோம். அவங்களும் இதே தான் சொல்லிட்டாங்க, நீங்கள் எல்லாருமே நண்பர்கள், ஸோ ஒருத்தங்களோட ஒருத்தங்களதை வந்து கொடுக்க முடியாது, நீங்கள் ஒரே பேரில் வந்து ப்ராஜெக்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேரில் ஒரு நண்பர் மட்டும் இந்த கொலட்ரல் கொடுத்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட க்ரோர்ஸ் கணக்கில் இருந்தது இல்லைங்களா. சரி அவங்க பேர்லேயே போடலான்னு பார்த்தா இப்போ இது எல்லாமே லீஸ்க்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அவரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் பேர்லேயே நம்ம ப்ராஜெக்ட் போட்டு சப்சிடி வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பல குழப்பங்கள் ஆகி இப்போ தான் வந்து கனரா பேங்க் அப்படி இல்லைன்னா ஸ்டேட் பேங்க்ல வந்து அதே நிலங்கள் இருக்கட்டும், அதை வந்து அதாவது நிலங்களோட நஞ்சை புஞ்சை அதுக்கப்புறம் மற்றவைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் வந்து மற்றவையை மாற்றிட்டு வாங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆஸ் ஏ கன்சல்டண்ட்டாக நான் கஸ்டமருக்கு என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, சார் நீங்கள் இது லீஸ் டீடு இந்த 7 லட்சம் செலவானது எல்லாமே இருக்கட்டும், நீங்கள் மறுபடி தேர்ட் பார்ட்டி மேலே வந்து எல்லாமே போடாதீங்க. ஸோ நீங்கள் இதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு 7 லட்சம் போனதாகவே இருக்கட்டும், நீங்கள் புதுசாக இண்டிவிஜுவலாக உங்கள் பேர்லேயோ இல்லை உங்கள் அம்மா பேர்லேயோ வந்து போடுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். பட் கஸ்டமரை வந்து அதை கேட்கல. அவர் என்னன்னா இப்போ நண்பர் பேரில் இவ்வளவு செலவு பண்ணினாலும் பரவாயில்ல, நண்பரை ரொம்ப நம்புறாரு, அவங்களும் இவங்களுக்குள்ள 2 பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் லோனு இந்த மாதிரி பிரச்சனைகளை ஒன்று ஒன்றுக்கும் இப்போ நண்பரோட கையெழுத்தை எதிர்பார்த்து இவர் இருக்கணும். ஸோ நான் வந்து as a consultant முறையில் சார் இது நீங்கள் இப்போதைக்கு பார்க்குறீங்க 7 லட்சம் செலவாயிடுச்சுன்னு, பட் ஃப்யூச்சரில் இது உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும், இது மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்றத நான் கன்வே பண்ணினேன். பட் அவர் இருந்தாலும் இல்லை நண்பர் பேர்லேயே ப்ராஜெக்ட் போடணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த ப்ராஜெக்டை கனரா பேங்க் இல்லை SBI bank ரெண்டுமே எடுத்து பண்ணணும்னு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அதனால் எப்போதுமே ஒரு விஷயங்க நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது ஃபுல்லாக இந்த ஸ்டோரி ஃபுல்லாக நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ரத்த பந்தம் இல்லாதவங்களோ இல்லை நண்பரோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து பேங்க்குக்கு போய் உங்களோட எல்லா டீட்டெயிலையும் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முடிவு எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து செலவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 10 கோடி லோன் போகிறீங்க இல்லை 1 கோடி லோன் போகிறீங்கன்னா சம் அமௌண்ட் ஒரு 1 கோடி லோன் போகிறீங்கன்னா 10 லட்சம் நீங்கள் ப்ரிலிமரியாக செலவு பண்ணி தான் ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது உண்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். அந்த முன்னாடி உள்ள கேஸ் ஸ்டடியை கொஞ்சம் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நடக்கும் பொழுது ரொம்ப கஸ்டமர் வந்து ஒரு அழுகாத குரல் மட்டும்தான் நமக்கு எல்லாம் ரொம்ப இது பண்ணார். ஸோ நான் ப்ரிலிமரியாக அவங்க பேப்பரை பார்க்குறதுக்கு ஒரு 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணேன். சார்ஜ் பண்ணி பேப்பர் ரீட் பண்ணி சார் என்னென்ன மாதிரி பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் எங்களுக்கு ஃப்யூச்சரில் அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் வேறு ப்ராஜெக்ட் இல்லை இந்த ப்ராஜெக்ட்லேயே வேறு ஏதாவது ஹெல்ப்புக்கு எங்கள்கிட்ட கண்டிப்பாக வருவாங்க.
ஸோ இதே மாதிரி நான் கஸ்டமர்கிட்ட சொல்கிறது அதுதான். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறத பொறுத்து நீங்கள் என்ன இருக்குது, என்ன பண்ண முடியும் அப்படின்றத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் உள்ளே போங்க, அதுதான் நல்லது. ஸோ இந்த மாதிரி யாருக்கும் தவறு நடக்காததுனால தான் இதை வந்து ஒரு பதிவாக நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். Bye bye.